ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது நீர்க்கடுப்பு. நாம் இந்த அடிக்கிற வெயிலில் நிறைய பேருக்கு நீர்க்கடுப்பு இருக்கிறது. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் இந்த நீர்க்கடுப்பை சுகமாக்க எளிய ஒரு வழி இருக்கிறது. நம்ம வீட்டிலே இருக்குது. நம்ம அது தெரியாமல் ஆஸ்பத்திரிகளில் சுற்றிக்கிட்டு அலையிறோம். நம்ம வெயிலில் போய் வந்ததுனால் உஷ்ணக்கடுப்பு, யூரின் போகாது, சொட்டு சொட்டாக போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவை யூரின் போகும்போதும் வலி தாங்க முடியாது. இப்படியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலேயே தான் மருந்து இருக்கு. ஒரு பத்து கிராம் புளி, இருபத்தஞ்சி கிராம் கருப்பட்டி, சுத்தமான கருப்பட்டியாக இருக்கணும். இந்த புளியை ஒரு இரநூறு எம்எல் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். அதை நன்றாக ஊற வைத்து நன்றாக கரைத்து ஒரு இரநூறு எம்எல் இல்லைனா இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாம். இந்த கருப்பட்டியை நன்றாக தட்டி அதோடு சேர்த்து நன்றாக ஆற்ற வேண்டும். நன்றாக நீங்கள் கலக்க வேண்டும். இது ஒரு பானம். அந்த காலத்தில் சாப்பிட்டு வந்தாங்க, இப்போ மறந்து போச்சு. பானக்காரம் என்று சொல்வார்கள் இதற்கு. இதை நீங்கள் ஒரு டம்ளர் அருந்தினால் போதும், உங்களுடைய நீர்க்கடுப்பு உடனே நிற்கும். ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸ் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. சூட்டை உடனே தணித்து அடுத்த இடத்துல யூரின் போகும்போது நல்லா பாஸ் ஆகும். ஆகவே இந்த எளிய முறையை இந்த வெயில் காலத்தில் நீங்கள் காலை ஒரு முறை மாலை ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய உஷ்ணக்கடுப்பு நிற்கும். இந்த வெயிலினால் வர வரக்கூடிய உஷ்ணக்கடுப்பு உடனே நிற்கும். ஆகவே இதை பயன்படுத்தி நீங்கள் இந்த வெயில், கடுமையான வெயில் காலத்தில் உங்களுடைய உஷ்ணத்தை குறைத்து அந்த கடுப்பை நிறுத்தி நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.